அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில், அதாவது நம்ம வழக்கத்தில், நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் அப்படின்னு சொல்லும்போதே இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு வந்து பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பழமொழி வாயிலாக ரொம்ப சுருக்கமாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால தான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஏன்னா சில நேரங்களில் நம்ம பழமொழிகள் தவறாக புரிஞ்சுக்கிறோம், சில நேரங்களில் அதோட அர்த்தத்தை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம மற்றவங்க மேலே அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தடவையுமே நம்ம பதிவில் வந்து இதை நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அது நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள். தொடர்ந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டி. ஸோ இது வந்து ஒரு காமெடிக்காகவும், ஒரு அதாவது காமெடியாக பார்த்தா அது காமெடியாக இருக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல இதை அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வந்து இதை ஒரு இந்த மாதிரி அதாவது ஒரு எடுக்கக்கூடிய அர்த்தத்தில் தான் இருக்குது மீனிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது பார்க்கக்கூடிய விதத்தில் இருக்குது அப்படின்னு. ஸோ இது ஓவராலாக பார்க்கும்போது நம்மளுடைய கலாச்சாரத்தை, அதாவது இது வந்து ஒரு சீரழிக்கக்கூடிய ஒரு விதமாக இந்த மேலோட்டமான இதை பார்க்கும்போது நிறைய பேர் இது இந்த மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பழமொழியை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கொடுத்துருப்பாங்களா? அதை வழக்கம் போல் நம்ம வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். மேலோட்டமாக பார்க்க வேண்டியது அதை தவறாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ வந்து மேலோட்டமான ஒரு பொருளாக இதை பார்க்காம இதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தம்பி பொண்டாட்டி, அதாவது முதல்ல வந்து அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டின்னு சொல்கிறோம். முதல்ல அதை பார்த்துடலாம். இப்போ அரை அப்படிங்கிறது வந்து பாதி, ஒரு அண்ணன் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு கூட்டு குடும்பம். மெயினாக இதை சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு கூட்டு குடும்பமாக முன்னாடியெல்லாம் நிறைய கூட்டு குடும்பங்கள் தானே இருந்தது. அப்பா அம்மா இருப்பாங்க, தாத்தா பாட்டி, ஏன் அவங்க அப்பா அம்மா கூட இருப்பாங்க. அப்படி நிறைய சித்தப்பா சித்தி, அதே மாதிரி நிறைய பேர் சேர்ந்த ஒரு குடும்பம் தான் வந்து கூட்டு குடும்பம்னு சொல்கிறது. தனி குடும்பம்னா அதே மாதிரி கணவன் மனைவி அந்த குழந்தை, அந்த மாதிரி தனியாக ரெண்டு பேர் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்த அந்த காலத்தில் நிறைய குடும்பங்கள் அப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த மாமியார் அப்படிங்கிறது அவங்க தான் வந்து எல்லா பொறுப்புகளுமே அவங்கக்கிட்ட தான் இருக்கும் எல்லாமே. ஸோ அவங்க வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு, ஏன்னா அப்பா வந்து வேலைக்கு போவாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா தான் எல்லாத்தையும் கவனிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு மாமியார் தான் வந்து எல்லா பொறுப்புலையும் இருப்பாங்க. ஒரு அவங்களுடைய அந்த செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ நம்மளுடைய பொறுப்புகளை வந்து நம்ம அடுத்த சந்ததியினருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அண்ணன் தம்பின்னு நிறைய பசங்க இருப்பாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருக்கா வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ அந்த மருமகள் அப்படின்னு வரக்கூடிய அந்த முதல் மருமகள் அப்படின்றது அவங்க கிட்ட வந்து பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க இந்த மாமியார். அப்போ அவங்க வந்து அந்த பொறுப்புகளை உணர்ந்து மாமியார் மாமனாருக்கும் பணிவிடை செய்து குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு, ஸோ வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் முடித்து காலையில் சீக்கிரமாக எந்திப்பாங்க. அதே மாதிரி நைட்டு லேட்டாக போய் தூங்குவாங்க. அதற்கப்புறம் வந்து அவங்க வந்து தன்னோட கணவருக்கு வந்து பணிவிடை செய்து அவங்க தூங்குறதுக்கே அரை ராத்திரிக்கு மேலே ஆயிடும். அதை தான் அந்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அரை பொண்டாட்டி அப்படின்னு சொல்லும்போது பாதி, அதாவது அரை ராத்திரிக்கு மேலே அவங்க வந்து ஓய்வெடுக்க போகிறது அந்த டைம் வந்துடும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அது டோட்டலாகவே வந்து மாறி தான் இருக்குது. ஏன்னா எப்போ தூங்குறோம் எப்போ எந்திக்கணுன்னே தெரியல. தூங்க வேண்டிய நேரத்தில் எந்திரிச்சிட்டு இருப்போம், எந்திரிக்கிற நேரத்தில் தூங்கிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி சாப்பிட்றது சரியாக சாப்பாடு எதுவுமே இல்லை. ஸோ இது இன்றைய சூழ்நிலை. அடுத்து வந்து தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக சொன்னாங்கன்னா, இப்போ மூத்த மருமகள் வந்து அவங்க மாமியாரோட சேர்ந்து எல்லா வேலைகளையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ இந்த தம்பி பொண்டாட்டி அப்படிங்கிறது அவங்க கொஞ்சம் அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ். அவங்க இந்த வேலைகள்லாம் கற்றுக்கிட்டு புதுசாக வர்றாங்க இல்லையா, அந்த வேலைகள்லாம் கற்றுக்கிட்டு அவங்க அந்த குடும்பத்துக்கு வந்து என்னென்ன நடைமுறையில் இருக்குது. ஏன்னா நிறைய குடும்பங்களில் நிறைய ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், மாமியாருக்கு இப்படி பிடிக்கும், அதே மாதிரி இந்த குடும்பத்துக்கு இப்படி பிடிக்கும் அப்படிங்கிறது நிறைய ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அவங்க பழகி அந்த குடும்பத்துக்குள்ளே அவங்க இன்வால்வ் ஆகிறதுக்கு கொஞ்சம் வருஷங்கள் ஆகுது இல்லையா? அது தவிர அதுக்கு முன்னாடி உள்ள மருமகள் வந்து அதை பார்த்துப்பாங்க. மாமியார் இல்லாத சூழ்நிலையில் எல்லாருமே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வந்து அதுக்கப்புறம் தான் வரும். அதனால தான் தம்பி பொண்டாட்டியும் தம்பியும் கொஞ்ச நாள் வந்து அவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது, அவங்க கொஞ்சம் வருஷம் ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அவங்க கொஞ்சம் ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து சொன்ன ஒரு பழமொழி தான். ஒரு கூட்டு குடும்பத்தோட ஒரு மகிமை. அதாவது ஃபஸ்ட்டு அப்பா அம்மாவுக்கு அப்புறம் வந்து தன்னோட குடும்பத்தில் அண்ணன் அண்ணி அவங்க தான் வந்து அடுத்த ஒரு அப்பா அம்மா அப்படின்னே சொல்லுவாங்க. இதை நிறைய நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா ஒரு தனி மரியாதை அவங்க மேலே. அடுத்த பேரண்ட்ஸ் அப்படின்னா அது அண்ணனும் அண்ணியும் தான்.
நான் இன்றைய சூழ்நிலையில் வந்து பணம், சொத்து, ஸோ நிறைய இதுக்காக பல காரணங்களுக்காக இன்றைக்கி வந்து குடும்பங்கள்லாம் பிரிஞ்சிருச்சு. ஸோ கூட்டு குடும்பம் அப்படின்னு பார்க்குறதே ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது. அதேமாரி அந்த குடும்பங்கள்லாம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி ஒரு சில குடும்பங்கள் இருக்காங்க. இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எப்படி இருக்காங்கன்றது நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும், அவங்களுக்குள்ள நிறைய விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை வேணும். அதே மாதிரி நிறைய பகிர்ந்துக்கக்கூடிய இது கிடைக்கிறதுனால நிறைய டைம் வந்து சேவ் ஆகும். ஸோ எல்லாருடைய அந்த ஆரோக்கியமும் வந்து மேம்படும். நம்ம எல்லாரும் எடுத்து வேலைகளை செய்யும்போது ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து கூட்டு குடும்பத்தில் இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் வந்து நமக்கு அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ குழந்தைங்க வந்து பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பேரண்ட்ஸை கொண்டு வந்து வச்சாலும் அவங்கள நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி வந்துடுறதுனால ஸோ கூட்டு குடும்பம் அப்படின்னு பார்க்குறதே இன்றைய சூழ்நிலையில் அபூர்வமாக இருக்குது. ஸோ இதை இந்த மெயினாக வந்து இந்த கூட்டு குடும்பத்தோட ஒரு மகிழ்ச்சியை வந்து சொல்கிறதுக்கு, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு சொல்கிறதுக்காக ஒரு அழகான ஒரு அர்த்தமுள்ள இந்த பழமொழி மூலமாக இந்த உண்மையை வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர நம்ம வேற எந்த கண்ணோட்டத்திலையும் நம்ம வந்து தவறாக மேலோட்டமான பொருளை புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. இதுக்காக தான் உண்மையான பழமொழி, அதுக்கான உண்மையான அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க, பொக்கிஷம் உள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.